வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக், ஹெச் ராஜா இருக்காரு பார்த்தீங்களா, அவரு பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியதாக ஒரு ஃபேக்கான கடிதம் சமூக வலைதளத்தில் பகிரப்படுது. காங்கிரஸ், திமுக, அதிமுக இவங்க ஒட்டுமொத்தமாக அந்த ஃபேக்கான கடிதத்தை இப்போ வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உடனே ஹெச் ராஜா, இது வந்து ஒரு போலியான கடிதம், என்னுடைய பேர்ல போலியான கடிதம், என்னுடைய சைன்லாம் போட்டு போலியான கடிதத்தை யாரெல்லாம் ஷேர் பண்றீங்களோ ஸ்ட்ரிக்டா அவங்க மேல சட்ட ரீதியான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இப்ப பாஜகவுடைய ஐடி விங்குடைய துணைத் தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, கார்த்திக் கோபிநாத், அவர் என்ன பண்ணிருக்காருன்னா கமிஷனர் அலுவலகத்துல போய் புகார் கொடுத்திருக்காரு. யார் யார் பேர்ல, gayathri rahuram, இவங்கெல்லாம் ஃபேக்கான அந்த கடிதத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. gayathri rahuram. அடுத்து காங்கிரஸ்ல ஒருத்தவங்க இருக்காங்க, திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க சமூக வலைதளத்துல, அவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வினோதினி, அதிமுகல வினோதினி அப்படிங்கிறவங்க, இவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கமிஷனர் அலுவலகத்துல பாஜக புகார் கொடுத்திருக்காங்க. அப்படி அந்த ஃபேக்கான கடிதத்துல என்ன தெரியுமா இருக்கு, அண்ணாமலை வெளிநாட்டுக்கு படிக்க போயிருந்தார்ல, அப்ப பாஜகவுடைய மேலிடம் ஒரு கமிட்டி போடுறாங்க. அண்ணாமலை வர வரைக்கும் தமிழக பாஜகவை இந்த கமிட்டி வந்து மேனேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டியுடைய ஹெட்டாக ஹெச் ராஜா அவர்களை அப்பாயிண்ட் பண்றாங்க. ஹெச் ராஜா அவர்கள் வந்து சொல்ற மாதிரி, இது மாதிரி என்னை வந்து இந்த கமிட்டியுடைய ஹெட்டாக போட்டிருக்கீங்க, நான் பல்வேறு தொண்டர்களை சந்திக்கிறேன், பல்வேறு பொதுமக்களை சந்திக்கிறேன், அவங்க கிட்ட வந்து என்கிட்ட ஒரு தகவல் வருது. என்னன்னா, அண்ணாமலை வந்து இதுக்கு முன்னாடி ஸ்டேட் லீடர்ஷிப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல்வேறு தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறித்ததாக புகார் வந்திருக்கு எனக்கு. உதாரணத்துக்கு கேஜி குரூப்பு, நாயுடு கம்யூனிட்டியை சேர்ந்த பல்வேறு லீடர்ஸு, அடுத்து பன்னாரி குரூப்ல இருந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர், குமரகுரு காலேஜ், இவங்க எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்த அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மிரட்டி பணம் பறித்ததாக எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் சீரியஸாக கட்சிக்கு வந்து கட்சியுடைய பேரை வந்து கெடுக்கிற வகையில் இருக்கு. இது தொடர்பாக பாஜக மேலிடம் விசாரணை நடத்தி இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் ஜே பி நட்டாவுக்கு கடிதம் எழுதினதாக ஒரு ஃபேக்கான கடிதம் வந்து பகிரப்பட்டிருக்கு. இதை தான் ஹெச் ராஜா, இது போலியான கடிதம், இதை மேற்கொண்டு யாரெல்லாம் வந்து பரப்புறீங்களோ அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, மத்திய அரசாங்கம் விளையாட்டுத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு இப்போ விருதை வந்து அறிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது, துரோணாச்சாரியா விருது, சிறந்த கோச் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு துரோணாச்சாரியா விருது வழங்குவாங்க, அர்ஜுனா அவார்டு, இது மாதிரி விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. விளையாட்டுத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு டாப் அவார்டு என்ன அப்படின்னா கேல் ரத்னா விருது. முன்னாடி ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. பிரைம் மினிஸ்டர் சம்பவம் பண்ணாரு. பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்திக்கும் விளையாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அதனால மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னா இனிமேல் வழங்கப்படும் அப்படின்னு பிரதமர் அதிரடியான ஒரு அறிவிப்பை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிட்டாரு. மேஜர் தயான்சந்த் யாரு?
ஹாக்கியில் ஒரு பெரிய ஜாம்பவான், இந்தியன் ஹாக்கியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஜாம்பவான் மேஜர் தியான்சந்த், அவருடைய பேரில் தான் கேல் ரத்னா விருது வந்து ஒவ்வொரு வருடமும் இப்போ வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில் இந்த வருடம் மனு பாக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, துப்பாக்கி சுடுதலில் ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கினாங்களே மனு பாக்கர், அவங்களுக்கும் நம்ம இந்தியன் ஹாக்கி டீமுடைய கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் இருக்கார்ல அவருக்கும், அடுத்து பிரவீன் குமார், இவர் யாரு, பேரா ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டுதலில் இந்த முறை தங்க பதக்கம் வாங்கி கொடுத்தவர் நம்ம நாட்டுக்கு, அவருக்கு நம்ம செஸ் சாம்பியன் குகேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க நான்கு பேருக்கு, இந்த நாலு பேருக்கு மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருதை மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்படுறோம். இதெல்லாம் டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டெல்லியில் அசம்பிளி தேர்தல் நடக்க போது இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா எப்போதுமே ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தேர்தல் வாக்குறுதி, இலவச தேர்தல் வாக்குறுதி, அதை இலவசமாக கொடுக்குறேன், இதை இலவசமாக கொடுக்க போறேன், அப்படி இப்படின்னு சொல்லி தான் அவங்க டெல்லியில் ஆட்சிக்கே வந்தது. ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி வாக்குறுதியை நிறைவேற்றலை, அது வேற கதை. இப்பையும் மறுபடியும் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் அப்படின்னா அவ்வளவு தே அவ்வளவு பண்ண போகிறோம், இவ்வளவு பண்ண போகிறோம், அவ்வளவு ஃப்ரீ கொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் பாஜக என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அவங்களும் நிறைய தேர்தல் இலவச வாக்குறுதிகளை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு டெல்லியில் பாஜக தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சுன்னா பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படுதுல. திமுக என்ன பண்ணாங்கன்னா எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்பாக சொன்னாங்க. தேர்தலுக்கு பிறகு அது தகுதி வாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு மாத்தினாங்க. அப்படி இல்லாம பாஜக எலெக்ஷனுக்கு முன்பாகவே பினான்சியலா புவரா இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாசம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது, அனைத்து கர்ப்பிணிகளுக்கும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும். இருபத்தி ஓராயிரம் பிளஸ் ஆறு நியூட்ரிஷன் கிட்ட இருக்கு பார்த்தீங்களா, ஊட்டச்சத்து அடங்கிய ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய பெட்டகம், ஆறு பெட்டகம் பிளஸ் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் பிரெக்னன்ட் உமனுக்கு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா சிலிண்டர். இதுவும் ஃபினான்சியலா புவரா இருக்கக்கூடிய குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குடும்பத்துக்கு ஐநூறு ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. திமுக சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்களே, ஆனால் இன்னும் நிறைவேற்றல அது இன்னும். பாஜக புவர் ஃபேமிலி ஃபேமிலிக்கு சிலிண்டர் வழங்கப்படுதுல, அதில் ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு சிலிண்டருக்கும் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹோலி தீபாவளிக்கு ஒரு ஒரு சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும். ஹோலிக்கு ஒரு சிலிண்டர் இலவசமாகவும் தீபாவளிக்கு ஒரு சிலிண்டர் இலவசமாகவும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடல் கேண்டீன்ஸ் அப்படிங்கிறது டெல்லி முழுவதும் கொண்டு வரப்படும். மிக குறைந்த விலையில தரமான உணவு வழங்கப்படும். மீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும் அப்படின்னு பாஜகவும் தேர்தல் வாக்குறுதியை வழங்கியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சியினர் மத்தியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் நாங்கள் இலவசத்தை கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. பாஜகவும் இலவசத்தை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் புவர் ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் கரெக்டாக வகைப்படுத்தியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.